அன்னையர் நினைவாக தாய்மையை போற்றும் விதத்தில் தாய் சேய் சிலை திறப்பு. அன்னையர் தினம் நினைவாக தாய்மையை போற்றும் விதமாய் தாய் சேய் சிலை கோவை தடாகம் சாலை லாலி ரோடு சந்திப்பு ரவுண்டானாவில் அமைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து கோவை ராவ் மருத்துவமனையின் தலைவர் மருத்துவர் ஆர் எஸ் ராவ் மற்றும் நிர்வாக இயக்குனர் மருத்துவர் ஆஷா ராவ் ஆகியோர் கூறும்போது, கோவை மாநகரை தூய்மைப்படுத்தி அழகு சேர்க்கும் விதமாக கோவை ஸ்மார்ட் சிட்டி திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கோவை தடாகம் ரோடு லாலி ரோடு சந்திப்பில் இந்த தாய் சேய் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சிலையானது ஆறரை அடி உயரம் கொண்டுள்ளது. இது உயர் ரக ஃபைபர் ஆப்டிக்கினால் தயாரிக்கப்பட்டுள்ளது. உள்ளே அலுமினியம் மற்றும் இரும்பு பொருட்களால் இயற்கை சூழலை தாங்கும் விதத்தில் உருவாகியுள்ளது. இதன் மேல் தீட்டப்பட்டுள்ள வர்ணமானது கார்களுக்கு பயன்படுத்தும் உயர் ரக வர்ணம் ஆகும். இதை அமைப்பதற்கு அனுமதி அளித்த கோவை மாநகராட்சி ஆணையாளர் மற்றும் கோவை மாவட்ட ஆட்சியாளர் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை ஆகியோருக்கு எங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்வாறு அவர்கள் கூறினார்கள். இந்த சிலையை பிளாக்சிப் மீடியா என்ற நிறுவனத்தை சேர்ந்த ஆர் சதீஷ்குமார் மற்றும் ஆர் மகாபிரபு ஆகியோர் வடிவமைத்துள்ளனர். நடைபெற்ற சிலை திறப்பு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக கோவை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் கலந்து கொண்டார். மேலும் விழாவில் இணை இயக்குனர் மருத்துவர் தாமோதர் ராவ், இயக்குனர் நிர்வாகம் திருமதி தீபிகா ராவ் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம், நான் டாக்டர் ஆஷா ராவ், எங்கள் சன் டாக்டர் தாமோதர் ராவ், அப்புறம் எங்கள் கணவன் டாக்டர் எஸ் ஆர் ராவ், எங்கள் மருமகள் டா தீபிகா ராவ், எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு இந்த மதர்ஸ் டே கொண்டாடுறதுக்காக தாய் சேய் சிலையை வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டு இருக்கோம். And I thank the Coimbatore City Corporation, the collector, commissioner for having given us this opportunity. Smart city ப்ராஜெக்ட்காக இதை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். இது செஞ்சது வந்து ராவ் ஹாஸ்பிட்டல். ராவ் ஹாஸ்பிட்டல் வந்து எழுபது வருஷமாக கோயம்புத்தூருக்கு சேவை செஞ்சுட்டு இருக்கு. நம்ம மெயின் எய்ம் வந்து women's care under one roof. பெண்மணிக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி ஒரு கண்ணில் தண் தண்ணீரோடு வரும்போது அவங்களுக்கு தாய் ஆகிற பாக்கியம் வர்றதுக்காக ராவ் ஹாஸ்பிட்டல் பலவிதமான சிகிச்சை செய்யுது. லேப்ரோஸ்கோப்பி அறுவை சிகிச்சை, சோதனை குழாய் சிகிச்சை, அப்புறம் லேபர் வார்டு, பிரசவம், பீடியாட்ரிஷியன். ஆனால் இந்த சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு கிலோ ரெண்டு கிலோ குழந்தைங்களுக்கு ஹெல்த் கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணுறது பீடியாட்ரிஷியன். அதனால மதர் அண்ட் சைல்ட் கேர் வந்து ராவ் ஹாஸ்பிட்டலோட எய்ம். அதனால தாய் குழந்தை சேர்த்தி இந்த தாய் சேய் சிலையை இன்னைக்கு இந்த ஊருக்கு ஒப்படைக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. So thanks to all of you for having come here today. Thank you.